தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது கீழ்நருமா ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. நமக்கு உத்திரமேர்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். கீழ்கொடுங்காலூர் ஊராட்சியிலேருந்து நமக்கு வந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. இந்த தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐம்பது அடி உட்புறமாக இந்த சைட்டு வருது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது பொது வழி பாதைங்க. இந்த பொது வழி பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாகம் இருக்குதுங்க. பொது வழி பாதை முடிஞ்ச உடனே நமக்கு வந்து இடம் நம்ம பவுண்ட்ரி வந்து இடம் ஸ்டார்ட் ஆகிடும். இது ஒரு நஞ்சை நிலம். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. இது பஸ் ரூட் சைட்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம உத்திரமேரூர் டு இரும்பேடு கீழ்கொடுங்காலூர் செல்லக்கூடிய அந்த பஸ் ரூட் சைட்லேருந்து தான் நமக்கு உட்புறமாக அந்த சைட்டு வருது. அருமையான சைட்டு. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு நஞ்சை இடங்க, புஞ்சை இடம் மாதிரி தான் இருக்கும். நஞ்சை இடம் ஒரு சென்டின் விலை உங்களுக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும்னா நம்ம ஓனர்கிட்ட தான் பேசிக்கணும். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. Owner to owner to sitting தான் நமக்கு. அதனால் வந்து நம்ம அந்த சேனலில் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கின்னு தான் நம்ம இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வீட்டு மனைகள் வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம இந்த மனைகளை வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல் ஃபுல் வீடியோ காட்டுற பாருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயர் தாங்க, பெண்டு கிண்டு கிடையாது. அந்த தார் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பன்னெண்டு சென்ட் வந்து பொது பொது வழிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இருபது அடி வழித்தடம் வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஸ்ட்ரைட்டாக வழியில் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது தான் நமக்கு இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட், ஒரு சென்டின் விலை இருபத்தாயிரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபா சொல்கிறாரு. ஒரு கிணறு பாகத்தில் வந்து நமக்கு வந்து பாகம் இருக்குதுங்க. அதனால் வந்து சர்வீஸ்லாம் எதுவும் கிடையாது. இதில் இதில் ஒரு கிணறு பாகத்தில் சர்வீஸ் இருக்குது. அந்த கிணறு நோக்கி தான் நான் போகிறேன். அந்த கிணறை போயிட்டு காட்டுறேன். நல்ல வளமான கிணறு, தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. அந்த கிணத்துல தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாது. நல்ல கல் கட்டட கிணறு தான். அந்த கிணத்துல வந்து நீங்கள் தண்ணீர்லாம் வந்து இறச்சிக்கலாங்க. இதில் வந்து டாக்குமெண்ட் வந்து தெளிவாக தான் இருக்குது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வருங்க. இந்த கிணறு பாகத்தில் தான் நமக்கு வந்து ஒரு பாகம் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய கிணறு. இதில் தண்ணீர் பிரச்சனையே கிடையாது. கல் கட்டட கிணறுங்க.
நாற்பதுக்கு இருபதுங்க. இங்கே பாருங்கள், இந்த கிணறு வந்து நாற்பதுக்கு இருபது. தண்ணீர் பிரச்சனை இல்லைங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இறச்சிக்கலாம். தண்ணி வந்து தெளிவாக இருக்குது பாருங்கள். அந்த ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு நம்ம கிணறு பாகம் இறைக்கிறதுக்கு பாகம் வாங்கி வச்சுருக்குறாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க, ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஐம்பது அடி உட்புறமாக தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. நல்ல தரமான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. குறைச்சி பேசுனா தாராளமாக ஓனாண்ட பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.